ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் மாரிதாஸ் அவர்கள் கிண்டியில மருத்துவருக்கு ஏற்பட்ட கத்தி குத்து மற்றும் அதே சென்னை பகுதியில் நேற்று முன்தினம் மாமூல் தரவில்லை என்று ஒரு பெண் சரமாரியாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறாள். இது எல்லாமே சென்னையில நடக்குது. சென்னை கொலைகார மாநில தலைநகரமாக விளங்கி வருகிறது. சென்னையிலேயே இந்த நிலைமைனா முக்கியமா தமிழகத்துல பிற மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டும் அச்சுறுத்தலுக்கு பயந்து கொண்டும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. முக்கியமா மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிண்டி மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து உயிருக்கு போராடி வருகிறார். மாமூல் தரவில்லை என்று ஒரு பெண் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அவங்க குடும்பத்துல தடுக்க வந்த அத்தனை பேருக்கும் வெட்டு விழுந்திருக்கு. சென்னையில சட்ட ஒழுங்கு இந்த நிலையில ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த லட்சணத்துல திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பிதற்றல் வேறு. சென்னையே இந்த நிலை என்றால் மற்ற மாநிலம்லாம் எந்த நிலையில இருக்குன்னு அப்படின்னு யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த கத்தி, அதாவது இந்த கிண்டி மருத்துவருக்கு கத்தி குத்து அப்படின்னு புதிய தலைமுறையில் நியூஸ் போட்டிருக்காங்க. அதுல கமெண்ட்ஸ்ல ஒரு உடன்பிறப்பு, ஒரு திமுகவுடைய உடன்பிறப்பு எந்த அளவுக்கு திமிர்த்தனமா கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அந்த கமெண்ட் பாருங்க. எப்பா, மருத்துவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக போலீஸ் எல்லாம் வைக்க முடியும். மருத்துவருக்கு நம்ம வந்து விழிப்புணர்வு தான் ஏற்படுத்த முடியுமே தவிர, அதுதான் ஒரே வழியே தவிர ஒவ்வொரு டாக்டருக்கும் ஒவ்வொரு போலீஸ்லாம் வைக்க முடியாதுப்பா அப்படின்னு திமிர்த்தனமா ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க ஒரு திமுக உடன்பிறப்பு. உண்மை கசக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து. அதற்கு தான் மாரிதாஸ் அவர்கள் இந்த திமிர் பேச்சு வேற எந்த கட்சிக்குமே வராது, இது திமுகவுடைய ரவுடி குணம், அப்படிதான் பேசும், அப்படி திமிர்த்தனமா தான் இந்த திமுக வந்து பேசும், அதுதான் இந்த கமெண்ட் அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாரிதாஸ் அவர்கள் இந்த விவகாரத்திற்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதற்கு நம்ம மாரிதாஸ் அவர்கள் குட் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை பாராட்டியிருக்காங்க. என்னன்னா, திமுக ஆட்சியில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டார் திமுகவை. அந்த கமெண்ட்டை போட்டு விஜய் அவர்களுக்கு நம்ம மாரிதாஸ் அவர்கள் நல்லது, இந்த இந்த மாதிரியான அரசியலை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மாரிதாஸ் அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை பாராட்டியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாரிதாஸ் அவர்களுடைய கடுமையான விமர்சனங்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank.